அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். ராசி சக்கரத்துல பதினொன்றாவதா இருக்கக்கூடியது கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது, கிரக நிலைகளின் அமைப்பு இவங்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். கும்ப ராசிக்காரர்கள் எப்பவுமே அழகுள்ளவங்களா இருப்பாங்க. அவங்களுடைய முகம் வசீகரிக்கிற முகம் மட்டும் இல்லாம அவங்களுடைய மனது கூட ரொம்பவே தூய்மையானதா இருக்குங்க. அப்படிப்பட்ட கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி அமைய போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசிக்காரர்களுக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள்ல லாபம் பெறுவீங்க. உங்களுடைய பகைவர்களால் ஏகப்பட்ட பணமானது விரயமாகி இருக்குங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப விடுதலை அடையக்கூடிய நிலையில இருக்கு. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றமானது ஏற்படலாம். கணவன் மனைவி குடும்பத்துல ஒற்றுமை பிறக்குங்க. மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. வரும் காலங்கள்ல உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமா இருக்க போகுது. உங்களுடைய பண தேவையை அறிந்து கணவன் மனைவி செயல்படுவாங்க. வேலை பார்க்கிறவங்களுக்கு அலுவலகத்துல சுமாரான சூழ்நிலை தான் இருக்கும். எடுத்த காரியங்களை தன்னம்பிக்கையோட செஞ்சு முடிப்பீங்க. பண வரவானது அதிகரிக்கும் காலகட்டமா இருக்க போகுது. வேலைகள்ல உரிய அங்கீகாரத்தை பெறுவீங்க. சக ஊழியர்கள் உங்ககிட்ட இருந்து விலகி இருப்பாங்க. கட்டடம், வீடு, மனை சார்ந்த தொழில்கள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். கடின உழைப்பால புகழ பெறுவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல சிக்கலின்றி முடிவடையக்கூடிய தன்மை இருக்குங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கிறது நல்லது. வேலை பறிபோறதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதுலேயுமே உங்களுக்கு கவனம் தேவைப்படுதுங்க. சுயதொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஆதாயமானது உண்டாகும். மருத்துவம், பொறியியல், விவசாயம் போன்ற துறைகள்ல இருக்கிற பெண்களுக்கு விரும்பிய துறைகள்ல வேலை கிடைக்க வாய்ப்பும் இருக்கு. நீங்க ரொம்ப அதிகமான முன்னேற்றமும் வளர்ச்சியும் பெற போறீங்க. உங்களுக்கு பிடிச்சமான துறைகளை எடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு யோகம் உண்டாகலாம். படிப்புல சிறந்து விளங்குவாங்க. சனிக்கிழமை தோறும் சிவன் கோவில்ல வழிபடுறதும் நவகிரகங்களுக்கு நெய் விளக்கேற்றி வழிபடுறதும் பல நன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும்.
இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய உடன் பிறப்புகள் உதவிக்கரம் நீட்டும் வாரமாய் இருக்க போகுது. உள்ளத்துல ஒன்றும் உதட்டுல ஒன்றும் வச்சு பேசுறவங்கள இனம் கண்டு புரிஞ்சுப்பீங்க. வழக்குகளானது உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த வாரம் ரொம்பவே அதிகமான பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாரமாய் இருக்க போகுது. ராசி அதிபதி சனி பகவான் இன்னும் சில வாரங்கள்ல தனஸ்தானம் செல்ல போறாரு. இதனால ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த தொழில்கள்ல முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதாரமானது உங்களுடைய சூழ்நிலையை தக்க உயர வாய்ப்பு இருக்கு. கடன்களை படிப்படியா குறைக்கிறதுல தீவிரமா ஆர்வம் காட்டுவீங்க. தீவிரமா இறங்கி பல வேலைகளை செஞ்சு அந்த கடன்களையும் முறியடிப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரக்கூடிய வாரங்களா இருக்க போகுது. வரும் காலங்கள்ல உங்களுடைய பெயர்ல சொத்து வாங்குற யோகம் கூட இருக்குங்க. உடல் நலன்கள்ல முன்னேற்றம் இருக்கும். கூப்பிட்ட குரலுக்கு குலதெய்வம் உங்களுக்கு துணைக்கு வந்து நிற்கக்கூடிய யோகமும் உங்ககிட்ட இருக்கு. நீங்க பணிபுரியிற இடத்துல முக்கிய பொறுப்புகள் உங்களை நம்பி கொடுப்பாங்க. அதை ரொம்பவே அழகா உங்க திறமையால குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முடிச்சு கொடுத்து நல்ல பெயரும் எடுப்பீங்க. அதனால உங்களை நம்பி கொடுத்தவங்களுக்கு லாபமும் இரட்டிப்பாகும். பெண்களுக்கு உடன் பிறந்தவர்களினுடைய உதவியும் தாய்வழி ஆதரவும் கிடைக்க பெறலாம். பிள்ளைகளால் ஏற்பட்ட கவலைகள் அகலும். வட்டியில்லா கடன் கிடைக்க வாய்ப்பிருக்கு. தர்ம காரியங்கள் செஞ்சு மகிழ்வீங்க. எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் சீராகும். சிலருக்கு இரண்டாம் திருமணமானது நடைபெற வாய்ப்பு இருக்குங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டலாம். எதிர்காலம் சார்ந்த தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. வீண் அலைச்சல்கள் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நவ கிரகங்களை வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து உங்களால விடுபட முடியும். கும்ப ராசிக்காரர்களுக்கு வருமானம் அப்படின்றது வரக்கூடிய வாரங்கள்ல திருப்திகரமானதா இருக்க போகுது. செலவானது கட்டுக்குள்ள வரும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் அதிகரிக்கும் காலகட்டம் இப்பதாங்க. எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த வாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால சோர்வும் உண்டாகலாம். அலுவலகத்துல சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகள்ல உதவி செய்வாங்க. மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ சம்பள உயர்வோ இந்த வாரம் உங்களால எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்துல விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்ற லாபம் கிடைக்காது. அதனால பொறுமையை விடாம வியாபாரத்துல கவனமா இருக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு போதிய அளவு பண வசதி கிடைக்கிறதால மன நிறைவானது உண்டாகும். அலுவலகத்திற்கு போகக்கூடிய பெண்மணிகள் தங்களுடைய பணிகளை எச்சரிக்கையா இருக்கிறது மட்டும் இல்லாம சக பணியாளர்கள் கிட்ட பக்குவமா நடந்துக்கிறது கூட உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த வாரம் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு விதமான அதிர்ஷ்டம் நிறைந்த வாரமா கூட இருக்க போகுது. கலவையான பலன்கள் இருந்தாலுமே உங்களுக்கு நன்மை அதிகமா இருக்குங்க. கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் கடன், நோய், எதிரிகள் சிக்கலை சந்திக்க நேரிடும். ஆனா அதை எல்லாமே தாண்டி சமநிலைக்கு வரக்கூடிய யோகமும் இருக்கு. உங்களுடைய வீட்டில் பழுது பார்த்தல், தேவைகளை நிறைவேற்றுதல் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். உங்களின் நிதிநிலை பற்றாக்குறையால நீங்க கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இருந்தாலுமே இது உங்களுக்கு மன மகிழ்வை உண்டாக்கும். உங்களுடைய குடும்ப பொறுப்பு வேலைகளை நிறைவேற்றுவதில் திட்டமிட்டு செயல்படுறதும் நீங்க வழிவகுத்து வச்சிருக்கிற திட்டப்படி செயல்படுறதும் எப்பவுமே நல்லது. சொத்து வாங்குறது தொடர்பான ஆவணங்களை முறையா படிக்காம சோதிக்காம நீங்க எந்த ஒரு விஷயங்கள்லையும் இறங்காதீங்க. உங்களுடைய தொழிலை முன்னோக்கி எடுத்து செல்றதற்கான நலம் விரும்பிகளின் ஆலோசனை உங்களுக்கு உதவிகரமானதாய் இருக்கலாம். காதல் உறவுல சில தடைகள் ஏற்படும். திருமண வாழ்க்கையானது பாதிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க சூதானமா இருக்க வேண்டியது அவசியம். எப்பேற்பட்ட கஷ்டமான சூழல் வந்தாலும் அடுத்த நிலையை நோக்கி நகர்ந்து செல்லும் மனப்பான்மை கொண்டவங்க தான் நீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பல்வேறு சுப செய்திகள் வந்து சேரலாம். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே பழைய கடன்களானது தீரும். புதிய கடன்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. தொழில்துறையினர் மற்றும் வியாபாரிகளுக்கு இது நல்ல லாபகரமான காலகட்டமாக இருக்க போகுது. உத்தியோகஸ்தர்கள் பணியிடங்கள்ல பணி சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கவனிக்கிறது நல்லது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் வெளிநாட்டு கல்வி மற்றும் பண வாய்ப்பு குறித்த தகவல்களை பெற்று எதிர்காலம் குறித்து திட்டமிடுவாங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு பொருள் தானம் செய்யறதும் அன்னதானம் செய்யறதும் பல நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால உங்களுக்கு வருமானமானது அதிகரிக்கும். எதிரிகளால இருந்து வந்த தொந்தரவுகளை சமாளிக்க கடந்த காலங்கள்ல பணம் அதிகமா செலவாகியிருக்கும். அந்த நிலையானது அடியோடு அழிந்து உங்களுக்கு லாபம் இரட்டிப்பாகலாம். மேலும் நோய்க்கான சிகிச்சையோ இல்லை வீண் செலவுகளோ கிரகநிலை இந்த வாரம் உங்களுக்கு இடம் கொடுக்காது. கணவன் மனைவி மற்றும் குடும்ப ஒற்றுமையானது மேலோங்கலாம். உங்களின் பண தேவைக்கு வாழ்க்கை துணையின் உதவியானது நிச்சயம் கிட்டும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்துல சுமூகமான சூழ்நிலையை காண்பீங்க. உங்களுடைய வேலைகளை தன்னம்பிக்கையுடன் செஞ்சு முடிக்கிறது நல்லது.
பணப்புழக்கம் அதிகமாகும். உங்கள் வேலைக்கு உரிய அங்கீகாரத்தை மேலதிகாரிகள் கொடுப்பாங்க. சக ஊழியர்கள் சற்று தள்ளி தான் இருப்பாங்க. தொழிலதிபர்கள் அடுக்குமாடி கட்டிடங்களை கட்டி விற்பனை செய்யும் தொழிலில் ஈடுபடுவாங்க. ஆதாயம் பெற்று முன்னேற்றம் அடையும் வாரமா இருக்க போகுது. பெண்கள் அரசு மற்றும் தனியார் அலுவலகங்கள்ல பணிபுரியக்கூடிய பெண்களும் நிர்வாகத்துல உயர் அதிகாரிகளால இடப்படும் கட்டளைகளை ரொம்பவே கவனமோட செஞ்சு முடிக்கிறது உங்களுக்கு நல்ல பேரை தக்க வைக்க உதவி புரியும். சுயதொழில் செய்யக்கூடிய பெண்கள் தங்கள் தொழில் சிறக்க வேலை தெரிந்த மற்றும் பெண்களை கூட்டாளிகளா சேர்ந்து கொண்டு நீங்க உங்களுடைய வேலைகளை விரிவுபடுத்தலாம். இந்த வாரத்திற்கான கும்பராசிக்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.